ஹாய் நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. அப்போ தான் யூடியூப் தரப்புலேருந்து நம்ம சேனலை அதிக மக்களுக்கு கொண்டு போய் சேர்றதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் நண்பா. நம்ம 11/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கோம். 10/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டும் போர்டும் மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு நேற்று பாஸ் ஆகிருக்குது. பாக்கி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு மணி டியருக்கு மட்டும்தான் நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்குது. பாக்கி நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்கி எல்லாம் போர்டு மட்டும்தான் நண்பா உட்காந்துருக்கு. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கிறேன். கேரளாவுக்கும் guessing கொடுத்துருக்குறேன், டியருக்கும் guessing கொடுத்துட்டு இருக்கிறேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நான் ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மணி டியர் லாட்டரிக்கான guessing பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு 6 3 ABSC BC பாருங்கள். 6 3 1 3 2 5 3 2 6 2 6 8. பாக்ஸ்க்கான guessing பாருங்கள். 2 3 5 2 8 6 7 3 5 7 8 5 2 6 8 2 5 8 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. போர்டுக்கான guessing பாருங்கள். A board 2 7, B board 3 6, C board 5 8 நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குக்கு தான் நண்பா நம்மளுக்கு யூடியூப்பில் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் நம்மள மாதிரி நண்பர்கள் தோழர்கள்லாம் வந்து நல்லா வெற்றி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. அதனால தான் நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடணும்னு இருக்கிறேன். தொடர்ந்து வெற்றி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு நான் தொடர்ந்து வீடியோ போடணும் நண்பா. இன்றைக்கெல்லாம் நல்ல ஒரு guessing தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால இதையும் பார்க்கலாம் நண்பா. கேரளா லாட்ரிக்கான guessing பாருங்கள். ஆல் போர்டு 7 4 ABSC BC பாருங்கள். 7 4 2 4 7 9 4 1 9 2 8 2. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 1 7 8 7 9 4 2 8 7 2 8 3 2 9 4 8 4 6 நண்பா. பாக்ஸுக்கான போர்டுக்கான guessing பாருங்கள். A board 7 8, B board 4 2, C board 3 6. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. நல்லா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரளா டபுள்ஸ் வந்துருச்சு. 3 3 5 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு மட்டும்தான் நண்பா. நம்மளுக்கு கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு போர்டு ஏ போர்டும் பாஸ் நண்பா. நேற்று டபுள் போர்டு 5 5 3 ஏ போர்டு பாஸு. அதேமாதிரி நம்மளுக்கு பி போர்டில் 3 வச்சுருக்கோம். ஆனால் சி போர்டில் ஒரு நண்பா. நேற்று நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்லாம் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. அதனால தான் இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டு மிஸ் ஆகிடுச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருச்சு. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா.
6 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 9 2 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 4 2 9 2 3 4 8 4 8 2 9 4. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 9 2 5 4 7 5 9 0 8 9 0 3 8 2 4 8 9 7 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 9 8, B board 0 7, C board 4 7 நண்பா. எனக்கு 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் 7 இருந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா 2 இருந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் தெரியுது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு டிஎல் லாட்டரி 3 நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கு, பார்க்கலாம் நண்பா. அது பேட்டர்ன் வந்து 6 மணிக்கு மட்டும் எனக்கு பேட்டர்ன் 1 மணி கெஸிங்கை வச்சு நான் 6 மணிக்கு எடுத்துடலாம் நண்பா. ஏன்னா நம்ம வீடியோ முன்கூட்டியே இன்றைக்கே போகிறதுனால நம்ம 1 மணிக்கு அடித்த ரிசல்ட்டை வச்சு நான் 6 மணிக்கு எடுத்து ஈஸியாக அப்போ வந்து நான் வீடியோ நல்லா அப்லோடு பண்ண முடியல நண்பா. அதனால தான் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 9 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 2 4 7 4 7 9 1 1 4 1 3 1 7. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 7 9 1 2 9 5 7 3 8 7 0 9 9 8 5 9 3 4. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 7 2, B board 3 9, C board 5 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நான் ஒரு கெஸிங்காக மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோவும் நல்ல ஒரு வெற்றிக்கான ஒரு வெற்றியை நோக்கி தான் நண்பா போயிட்டு இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.